Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayansenthilkumar. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பதிவு என்னன்னா ஏஞ்சல்ஸ். இன்னைக்கு ஏஞ்சல் நம்பர், ஏஞ்சல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உயிரோடு ஒன்றி, வீட்டோடு ஒன்றி, உணர்வோடு ஒன்றிய தேவதைகள். எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு பாசிட்டிவ் கொடுத்துட்டே இருக்கும். சிலது வந்து நம்மளை காப்பாற்றும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். இல்லைன்னா நம்ம அதை நோக்கி போற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த ஏஞ்சல் ஏதோ ஒரு வகையில் சிறைப்பட்டு இருக்கும், இல்லைன்னா நம்ம சிறைப்பட்டிருப்போம். அப்போ ஏஞ்சல் எட்டு திக்கு தேவதைகளும் நம்ம பிறக்கறதுலேருந்து கடைசியில் இறக்குற வரைக்கும் நம்ம கூட ஏதாவது ரூபத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் எங்க மங்கும், எங்க வந்து ஒளிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயிலுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, முக்கியமான மகான்களை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அப்பெல்லாம் வந்து ஒளிரும். சில நேரத்துல ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு பிளாக் மேஜிக்லையோ, ஏதோ ஒரு கந்திருஷ்டிலோ, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டிலையோ, ஏதோ கிரக கோச்சாரனாலோ, இல்லை நம்மளுடைய ஆன்மீக பற்றாக்குறையினாலேயோ, இல்லையா நம்மளுடைய ஜாதக ரீதியான இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள் ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்றது தேவதைகளால முடியும், குலதெய்வங்களால முடியும், உப தெய்வங்களால முடியும், இஷ்ட தெய்வங்களால முடியும். ஏன்னா நமக்கெல்லாம் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம சச்சியல் என்ற ஒரு தேவதையை பற்றி தான் பார்க்க போறோம். சச்சியல் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு தேவதை, பணத்திற்கான, பண வரவுக்கான. இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு ஈர்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா பணம் தேவைப்படும். நிறைய விஷயம், காலேஜ் ஃபீஸ்லேருந்து வீடு கட்டுறதுலேருந்து லோனுக்காக அலைகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் கொடுத்த பணம் வராமல் இருக்கும். ஏதோ ரூபத்துல மணி ஸ்டக் இருக்கு. இந்த மணி ஸ்டக்கை உடைக்கக்கூடிய மணி கலசம்னு சொல்லலாம். இந்த சச்சியல் தேவதைகள் அதோட நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா எயிட்டீன் எயிட்டீன், பதினெட்டு பதினெட்டு. இந்த பதினெட்டு பதினெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது அடைப்புக்குறியாகவே இருக்கலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மனிதனும் இதை வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு ஒத்து வருமா, நான் இந்த சாமியை கும்பிட்றேனே, இந்த தேவதைகள் எல்லாம் கும்பலாம். தேவதைகள் நம்ம உயிர் அணுக்களோடு உயிரோடு சேர்ந்த ஒரு அன்பான தேவதைகள். நம்மளை சுற்றி ஆயிரத்தி எட்டு கணக்கு லட்சக்கணக்கில் இருக்கு. மருதாணி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருந்தீங்கன்னாக்கா மருதாணி செடியெல்லாம் அவ்வளோ தேவதைகள் இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகைக்கு பின்னாடியும் ஒரு தேவதைகள் இருப்பாங்க, நமக்கு முன்னாடியும் தேவதைகள் இருப்பாங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம இறந்தவர்கள், நல்ல ப்ரீசியஸாக இருக்கவங்க எல்லாம் தேவதைகளோட ஒன்று உறவாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த இருக்கோ அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொறுமையும் அந்த நிதானமும் சரணாகதியும் நம்ம அந்த அன்போடு அழைக்கும் பொழுது இந்த சச்சியல் தேவதை நம்ம கூட இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆறா பாசிட்டிவாக மாறும். எங்கேயோ பிளாக் இருக்கு, பிளாக் ஹோல் இருக்கு, பிளாக்கான விஷயங்கள் இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அதை உடைக்கக்கூடிய சக்தி இந்த சச்சியல் தேவதைக்கு உண்டு.
அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.